அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவுங்க. அதுக்கு முன்னாடி இன்றைக்கி காலையில் ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேங்க. அது பார்த்திங்கன்னா பணம் வந்து சேருவதற்கும் நினச்சது ஒரே நாளில் நிறைவேறுவதற்குமான ஒரு கடைசி வாய்ப்புன்னு சொல்லி வந்து போட்டிருந்தேன். இன்றைக்கி அந்த வாய்ப்பை தவற விட்டோம் அப்படிங்கும்போது மறுபடியும் அந்த மாதிரி ஒரு அமைப்பு நமக்கு அமைவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதனால் கிடைச்சிருக்கக்கூடிய இந்த நாளை எல்லாருமே பயன்படுத்திக்கோங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். இது வரைக்கும் அந்த வீடியோ பார்க்காம இருந்தீங்க அப்படிங்கும்போது மறக்காமல் பார்த்து வச்சுக்கோங்க. அதில் சொல்லியிருக்கிறது படி செய்யுங்க. எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் இல்லை. ஒரே நிமிஷத்தில் வந்துட்டு நீங்கள் அந்த முறையை செஞ்சு முடிச்சிடலாம். மேலும் வருகின்ற ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி திங்கட்கிழமை, அதாவது நாளைக்கு கோகுலாஷ்டமி வருது இல்லைங்களா? இந்த நாளில் ஒரு குறிப்பிட்ட பொருளை நம்ம வாங்குவதன் மூலமாக நம்ம வீட்டுக்கு பதினாறு செல்வங்களும் தேடி வரும் என்பது குறித்தும், கிருஷ்ண ஜெயந்தி வழிபாடு எந்த மாதிரி செய்யணும், எந்த நேரத்தில் வழிபாடு செஞ்சால் நமக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும் என்பது குறித்தும் நேற்று இரவு வந்து வீடியோ போட்டிருந்தேன். இந்த வீடியோக்கள் எல்லாம் பார்க்காம இருந்தீங்க அப்படிங்கும்போது இப்போ வீடியோ முடியும் இல்லையா, இதனுடைய எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்க் எல்லாம் கொடுக்குறேன். மறக்காமல் கிளிக் பண்ணி பார்த்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இந்த பதிவும் ஒரு மிக்க முக்கியமான பதிவு அப்படின்னே வந்து சொல்லலாங்க. இதுவும் பார்த்திங்கன்னா கோகுலாஷ்டமிக்கு உண்டான ஒரு பதிவு தான். ஒவ்வொரு தெய்வத்திற்கும் ஒவ்வொரு விசேஷமான பூஜைகள் மற்றும் வழிபாடுகள் வந்து நம்ம செய்வது உண்டு. அந்தந்த தெய்வங்களுக்கு உகந்த பொருட்களை வச்சு நம்ம வழிபாடு செய்யும் போது அவங்களுடைய மனம் வந்து குளிர்ந்து நம்ம கேட்காததுக்கு முன்னாடியே நம்முடைய எண்ண ஓட்டங்களை அறிந்து நமக்கானதை வந்து தருவாங்க அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதன்படி பார்க்கும்போது கிருஷ்ண பரமாத்மாவை பற்றி நான் உங்களுக்கு சொல்லி நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியமே இல்லை. கூடவே இருந்து பஞ்ச பாண்டவர்களை வழி நடத்தினாரு, காக்கும் கடவுளாக நிற்கிறாரு, கலியுகத்தின் கண்கண்ட தெய்வமாகவும் இருக்கிறாரு. மேலும் அவர்கிட்ட நம்ம ஏதாவது ஒரு விஷயத்த முழு நம்பிக்கை வச்சு கேட்டோம் அப்படிங்கும்போது கட்டாயம் வந்து கொடுத்துடுவாரு அப்படின்னே சொல்லலாம். அதுலேருந்து ஒரு விளக்கம் சொல்லணும்னா, மகாபாரத கதையில் அந்த சபையில் பார்த்தீங்கன்னா துச்சாதனன் பாஞ்சாலியோட அந்த துயில், அதாவது அவங்களுடைய ஆடையை வந்து உருவி எடுப்பாங்க. அந்த சமயத்தில் பாஞ்சாலி வந்துட்டு தன் மேலே நம்பிக்கை வச்சு தன்னுடைய கைகளை அப்படியே வந்து தன்னுடைய மார்புக்கு நேராக வச்சு அந்த துணி வந்து முழுவதும் விலகாத மாதிரி வந்து பார்த்துக்கிட்டாங்க. அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா அவங்க அவங்க மேலே மட்டும்தான் வந்து நம்பிக்கை வச்சுருந்தாங்க. ஆனால் அந்த துணி வந்து குறையும் சமயத்தில், அதாவது இதுக்கு மேலே துணி நம்ம மேலே ஒட்டாது, எல்லாம் தீந்துடுச்சு, நம்ம மானமே போக போகுது அப்படிங்கிற சமயத்தில் அவங்க வந்து மேலே கை கூப்பி கிருஷ்ண பரமாத்மாவை கிருஷ்ணா கிருஷ்ணான்னு வந்துட்டு கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது தன் மீது இப்போ ஆடை இருக்கா இல்லையா அதை பற்றியெல்லாம் அவங்க வந்து யோசிக்கவே இல்லை. இரு கைகளையும் மேல் எழும்பி முழு நம்பிக்கையோட இப்போ வந்து பகவான் தான் நமக்கு துணை அப்படின்னு சொல்லி முழு நம்பிக்கையோடு அவங்க அப்படி கூப்பிட்டதையும், அதாவது முடிவில்லாத ஒரு ஆடை வந்து அவங்க மேலே தோன்றியது. அதாவது இழுக்க இழுக்க வந்துக்கிட்டே இருந்தது அந்த ஆடை. அதை இழுத்து இழுத்து துச்சாதனன் மயக்கமே போட்டு விழுந்துட்டான் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இப்போ இந்த இடத்துல நம்ம ஒரு விஷயத்தை மட்டும் தெரிஞ்சுக்கணும். நம்ம இறை வழிபாடு செய்யறது சும்மா வந்து ஒரு சாங்கியத்துக்காக செய்யறது, சும்மா தீபம் ஏற்றி கற்பூரம் காட்டணும்னு கடமைக்காக செய்வதை காட்டிலும் முழு நம்பிக்கையோடு செய்வதன் மூலமாக கட்டாயம் வந்து அது நிறைவேறும். அது மற்ற கல் கடவுள்களுக்கு பொருந்ததோ இல்லையோ, கிருஷ்ண பரமாத்மாவுக்கு பார்த்தீங்கன்னா நூறு சதவீதம் பொருந்தும். நீங்கள் ஒரு நம்பிக்கையோட ஒரு விஷயத்த அவர்கிட்ட பொறுப்பை விட்டுட்டு நீங்கள் நல்லா வேண்டிக்கிட்டீங்க அப்படிங்கும்போது கட்டாயம் வந்து அதில் உங்களுக்கு வெற்றி நிச்சயம் அப்படின்னே சொல்லலாம். அதே போல தான் குழந்தை இல்லாத தம்பதியினர் வந்துட்டு கிருஷ்ண ஜெயந்தி வழிபாடை கிருஷ்ணருடைய பாதம் பதிச்சு வேண்டிக்கும் போது கட்டாயம் அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது நிச்சயம். ஸோ இந்த கிருஷ்ண ஜெயந்தி வழிபாட்டிற்கு ஒரு பத்து ரூபாய் கொடுத்தாவது ஒரு முக்கியமான பொருளை வந்து வாங்கி வைங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கேன் இல்லையா? அது என்னென்ன பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல மயிலிறகு. அதாவது மயிலிறகு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா கிருஷ்ண பரமாத்மாவுக்கு மிக மிக பிடித்தமான ஒரு பொருள் அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் கிருஷ்ணர் படம் சிலை எல்லாத்துலேயுமே நீங்கள் பார்த்துருக்கலாம். அவர் தன்னுடைய கிரீடத்தில் அந்த மயிலிறகு இல்லாமல் இருக்கவே வந்து மாட்டார். அந்த அளவுக்கு அவருக்கு விருப்பமான பொருள் அப்படின்னு வந்து சொல்லலாம். இப்போ அது நீங்கள் ஒரு கடையில் போயிட்டு ஒரு பத்து ரூபாய் கொடுத்தாவது அதை நீங்கள் அன்றைக்கி வாங்கிட்டு வந்து பூஜை அறையில் வச்சு வழிபாடு செய்கிறது நல்ல பலனை கொடுக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா மூங்கிலினால் ஆன ஏதேனும் ஒரு பொருட்கள். இப்போ அவர் கையில் வச்சிருக்கிற அந்த புல்லாங்குழல் பார்த்தீங்கன்னா மூங்கில்னால் ஆனது. மூங்கிலுக்கு பார்த்தீங்கன்னா வலிமை வந்து அதிகம். அதனுடைய உருவத்தை வச்சு நம்ம எடை போட முடியாது, அது ரொம்ப வந்து ஸ்ட்ராங்குன்னு சொல்லுவாங்க. அந்த மூங்கிலை வாங்கி வைக்கணும் ஏதாவது ஒரு வகையில். நீங்கள் வந்து வீட்டில் குழந்தைங்க இருக்காங்க அப்படிங்கும்போது ஃப்ளூட்டு வந்து வாங்கி வைக்கலாம், புல்லாங்குழல் வந்து நீங்கள் வாங்கி வைக்கலாம். ஏன்னா அவங்க ஏதாவது ஸ்கூலில் இது போல் கிருஷ்ணர் வேஷம் போடும்போது அவங்களுக்கு அது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இல்லைனாலும் வீட்டில் இந்த மாதிரி குழல் கொடுத்தீங்கும்போது குழந்தைங்க வந்து அதை நல்லா ஊதி ப்ராக்டிஸ் பண்ணுவாங்க. இதன் மூலமாக அவங்களுக்கு நல்ல ஒரு மூச்சு பயிற்சியும் கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இப்போ நீங்கள் புல்லாங்குழல் வாங்கலாம், இல்லைன்னா மூங்கில்ல இருக்கக்கூடிய அந்த ஒட்டடை குச்சி சொல்லுவோம் இல்லையா, அதை கூட நீங்கள் வந்துட்டு வாங்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா மூங்கில்ல சேர், கூடை, அந்த தூரி மாதிரி இருக்கும் பாருங்க, வீட்டுக்குள்ளாரியே ஊஞ்சல் கட்டுவது, அது மூங்கில்ல இருந்துச்சு அப்படின்னா கூட தூரின்னு சொல்லுவோம் இல்லையா, அதை கூட நீங்கள் வந்துட்டு வாங்கி வைக்கலாம். ஏதாவது ஒரு பொருள் மூங்கில்ல நீங்கள் வாங்கி வைக்கலாம் உங்கள் வசதிக்கு தகுந்த மாதிரி. அடுத்து பார்த்தீங்கன்னா வெண்ணெய் வாங்கி வைக்கிறது, இதெல்லாம் வந்து உங்களுக்கே தெரியும். ஏன்னா கிருஷ்ணர் ஒரு வெண்ணெய் பிரியர் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதனால் நீங்கள் ஒரு பாக்கெட் வெண்ணெய் வந்து வாங்கி வைக்கலாம். இல்லைன்னா வீட்டிலேயே வந்துட்டு மோர் கடையும் பழக்கம் இருந்துச்சு அப்படின்னா அதிலிருந்து கொஞ்சம் நீங்கள் எடுத்து வைக்கலாம். இவை தவிர பால் பொருட்கள் எது வேணாலும் நீங்கள் வந்து வைக்கலாம். வீட்டில் செஞ்ச ஸ்வீட்டாக இருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் கடையில் வாங்கினீங்கனாலும் சரி, நீங்கள் அதை வந்து தாராளமாக வைக்கலாம். அடுத்து ஒரு முக்கியமான பொருள், இந்த நாளில் நீங்கள் வந்து வீட்டில் துளசி செடி வாங்கி வைக்கிறது அப்படிங்கிறது நல்ல பலனை வந்து கொடுக்கும். அது கிருஷ்ண துளசின்னு சொல்லுவாங்க பாருங்க, கருந்துளசி, அது நீங்கள் வாங்கி வைக்கிறதும் அற்புதமான பலனை உங்களுக்கு கொடுக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். இப்போ நான் வந்து இத்தனை பொருட்கள் வந்து சொல்லியிருக்கிறேன். இத்தனையும் நீங்கள் வாங்கி வைக்கணும் அப்படின்ட்டு எந்த அவசியம் கிடையாது. இதில் ஏதேனும் ஒரு பொருட்கள் உங்களால் முடிஞ்சது அதை வந்து நீங்கள் வாங்கி வைக்கிறது நல்லது. ஏன்னா கிருஷ்ணர் வந்து இதெல்லாம் நம்ம பண்ணினாதான் நமக்கு வரம் கொடுப்பாரு அப்படின்ட்டுலாம் அந்த மாதிரி ஒரு தெய்வமெல்லாம் அவர் கிடையாது. எந்த தெய்வமுமே அந்த மாதிரி இருக்க மாட்டாங்க.
நம்மளுடைய முழு அன்பை தான் பார்ப்பாங்க. குறிப்பாக சொல்லணும்னா தன்னுடைய ஏழை தோழன் குசேலரையே பணக்காரனாக்கிய கடவுள்னு பார்க்கும்போது கிருஷ்ண பரமாத்மா சொல்லலாம். அதனால் நம்மளுடைய மனதை தான் வந்து பார்ப்பாரு. இத்தனை பொருள் சொல்கிறாங்களே, இதெல்லாம் வாங்குற மாதிரி விலையிலேயே இருக்குது அப்படின்னு நீங்கள் வந்து நினைக்க வேண்டாம். மயிலிறகெல்லாம் உங்களால் ஈஸியாக வாங்கி வைக்க முடியும். இப்போ பத்து ரூபா இல்லைன்னா இருபது ரூபா கொடுத்தீங்கன்னாவே கண்டிப்பாக அந்த பொருள் வந்து கிடைக்கும். இப்போ நான் சொன்னதில் ஏதாவது ஒன்று நீங்கள் வாங்கி வச்சு கிருஷ்ண பகவானுடைய பரிபூர்ண அருளையும் ஆசியும் வந்து பெறுங்க. இன்னும் அடுத்தடுத்த பதிவுகளில் இந்த நாளில் எந்தெந்த மாதிரி வழிபாடுகள் செஞ்சால் நல்ல ஒரு செல்வ வளம் அதிகரிக்கும் என்பது குறித்து தொடர்ந்து பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு, யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.